ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற டி டுவெண்ட்டி டீமில் கரண்ட் டீமில் இந்தியா தாங்க மிகவும் ஆபத்தான அணி. நீங்கள் வேணால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தொடரில் முந்நூறு ரன் இந்திய அணி அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் குறித்தும், அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஆஸ்திரேலியா மீண்டும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இறுதிப் போட்டி மோதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி அயர்லாந்து கூட முதல் டி டுவெண்ட்டி போட்டி விளையாட போகிறாங்க. அது குறித்து ஆஸ்திரேலியா அணி கேப்டன் Pat Cummins என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் அணியில் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் என்னோட கனவு அடிக்கணும்னு சொல்லிட்டு, பட் ஆனால் நான் இன்ஜுரி காரணமாக அணியில் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்திய அணி மிக மிக ஆபத்தான அணியாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் அணியும் அந்த அளவுக்கு சலிச்சது அணி இல்லை. கண்டிப்பாக நாங்கள் ஈக்குவலாக அவங்களுக்கு டஃப் கொடுப்போம். இந்த முறை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஓடிஐ வேர்ல்டு கப் போல் இந்தியா ஆஸ்திரேலியா, அதே போல் இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் இந்தியா ஆஸ்திரேலியா தாங்க அணி தாங்க இறுதிப் போட்டி மோதும். நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். எங்கள் அணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்தியா மிகவும் ஒரு ஆபத்தான அணி, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த முறை முந்நூறு ரன் அடிக்க சாத்திய உள்ள அணி அணிகள் என்ன கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்தியா சொல்லுவேன், ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா மூன்று அணிகளுக்கு திறமை இருக்குது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் முந்நூறு ரன் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pat Cummins பார்த்தீங்கன்னா தலைவன் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சூப்பராக பேசியிருக்காரு. இந்திய அணிக்கு கொஞ்சம் ஆதரவாக பேசியிருக்கார். ஆனால் இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் மோதுன்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் ரசிகர் மத்தியில் மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போவாங்க. ஆல்ரெடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம நாட்டில் வந்து சைலண்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு போன ஒரு Pat Cummins மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் தாங்க மாட்டாங்க. பார்க்கலாங்க. இந்த முறை இந்திய அணி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுங்க இது இது நல்ல டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது இந்திய அணி கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா இந்திய அணி ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க, அதுதான் ப்ளஸ். ஏன்னா எயித்து பேட்ஸ்மேன் வரைக்கும் நல்ல பியூர் பேட்ஸ்மேனே வச்சுட்டு இருக்காங்க. அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், நம்ம ஹர்திக் பாண்டியா குங்ஃபு பாண்டா மாதிரி நல்லா விளையாடுறாரு அவர், சிவம் தூபேன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பேட்டிங் பவுலிங் ஆல்ரவுண்ட் டீமாக இருக்குது. ஆஸ்திரேலியா அதே போல் தாங்க செம்ம டீமாக இருக்குங்க. மேக்ஸ்வெல், ஸ்டோனிஸ் சொல்லிட்டு செம்மையாக இருக்குது. என்ன போலிங் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஹேசல்வுட்டு கிடையாது, Pat Cummins கிடையாது, மிச்சல் ஸ்டார்க் ரிட்டையர் ஆகிட்டார். அதனால் போலிங் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஆனால் பேட்டிங் ஆல்ரவுண்டிங் நல்லா கடபார மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க. இந்த முறை ஆஸ்திரேலியா கூட மீண்டும் ஃபைனல் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்திய அணிக்கு ரிவெஞ்ச் வாங்குற டைம் வரும் இல்லைங்க. அட்லீஸ்ட் இந்த செமி ஃபைனல் ஃபைனலில் மாட்டினா கூட சூப்பராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்திய அணி செமையான ஒரு ஃபஸ்ட்டு போட்டி வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பன்னெண்டாம் தேதி மீண்டும் நெதர்லாந்து கூட விளையாடுறாங்க. அடுத்து பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மேட்ச் விளையாட போகிறாங்க. நல்ல ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டு இருக்குங்க இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப். நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை யார் உலகக்கோப்பை வெல்லுவாங்க? Pat Cummins பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.